இது வரைக்கும் KAT KITS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப்.
ஹலோ வியூவர்ஸ், 12வது IPL 20 over cricket போட்டி சென்னையில் நாளை மறுநாள் 23ஆம் தேதி தொடங்குகிறது. இதன் தொடக்க லீக் போட்டியில் நடப்பு சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியும் மோதுகிறது. இதையொட்டி சென்னை அணி வீரர்கள் தீவிர பயிற்சி மேற்கொண்டுள்ளனர். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக பிரத்யேக பொருட்கள் ரசிகர்களுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதன் தொடக்க நிகழ்ச்சி சென்னையில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் நேற்று நடந்தது. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளர் Stephen Fleming, allrounder Kedar Jadhav ஆகியோர் பங்கேற்று பொருட்களை அறிமுகம் செய்து வைத்தனர். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைமை செயல் அதிகாரி KS Viswanathan, marketing தலைவர் சங்கரன் உன்னி உள்ளிட்டோரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பின்னர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளமிங் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: கடந்த ஆண்டை போல் பேட்டிங்கில் கேப்டன் தோனி பெரும்பாலும் 4வது வீரராக களமிறங்குவார். தேவைப்பட்டால் அவரது பேட்டிங் வரிசையில் லேசான மாற்றம் செய்யப்படும். கடந்த 10 மாதங்களாக டோனி நல்ல ஃபார்மில் இருக்கிறார். கேதார் ஜாதவும் நல்ல நிலையில் உள்ளார். எங்களது அணியின் பேட்டிங் வரிசையில் எந்த பிரச்சனையும் இல்லாதது மகிழ்ச்சி அளிக்கிறது. கேதார் ஜாதவ், டோனி, அம்பத்தி ராயுடு, ரவீந்திர ஜடேஜா ஆகிய எங்கள் அணி வீரர்கள் உலகக்கோப்பை போட்டிக்கான இந்திய அணியில் இடம்பெற்று வாய்ப்பில் உள்ளனர். இதேபோல் அணியில் இடம் பிடித்திருக்கும் இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த வீரர்கள் உலகக்கோப்பை போட்டிக்காக விரைவில் IPL போட்டியில் இருந்து விலகக்கூடும். எனவே எந்த வீரர்கள் முன்கூட்டியே வெளியேறுவார்கள், அணியில் கடைசி வரை நீடிக்கக்கூடிய வீரர்கள் யார் என்பதை கருத்தில் கொண்டு ஆடும் 11 அணிக்கான வீரர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். மிட்செல் சாண்ட்னர் நியூசிலாந்து சுழற்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர், இந்திய துணைக்கண்டத்தில் நன்றாக பந்து வீச்சில் இருக்கிறார். காயம் காரணமாக கடந்த ஆண்டு விளையாடாத அவர் எங்கள் அணியில் இடம்பெற்றிருப்பது சாதகமானதாகும். பந்து வீச்சிலும் வித்தியாசத்தை காட்டக்கூடிய பவுலர்களை பெற்றிருக்கிறோம். IPL கோப்பையை மீண்டும் வெல்வதுதான் எங்களுடைய சவாலாகும். ஆனால் அது கடினமானது என்பதை அறிவோம். அதற்காக நாங்கள் கடுமையாக உழைப்போம். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். மேலும் முதல் போட்டியே சென்னையில் நடக்கிற காரணத்தினால சென்னை ரசிகர்கள் இந்த போட்டியை காண்பதற்காக ரொம்ப ஆவலோட காத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதற்குள்ள பார்த்தீங்கன்னா டிக்கெட் எல்லாம் விற்று தீந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். மேலும் தல தோனி அவர்கள் இந்த IPLல தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை எப்படி காட்ட போறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ரொம்ப ஆவலோட காத்திருக்காங்க. மேலும் பயிற்சி ஆட்டத்தின் போது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரசிகர் வந்து எகிரி குதிச்சு திடீர்னு வந்து கிரவுண்ட்குள்ளே போய் தோனி அவர்கள்ட்ட கை கொடுத்துட்டு வந்துட்டாரு. அந்த வீடியோ கூட பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலாக பரவ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலாக பரவுது. மேலும் இந்த IPL போட்டியில் நீங்கள் எந்த அணிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, எந்த அணி கோப்பையை வெல்ல நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.